ஏய் நந்தினி, ஒன்றை தானே கூப்பிட்டுருக்கேன்.
என்ன சொல்லுங்க?
ஏன் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன் படுத்துட்டேன்?
சும்மா தான் படுத்திருக்கேன். ட்ரெஸ்ஸோடு படுக்க முடியுமா? அதாங்க சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஃபோட்டோ எடுக்கணும்னாலா அப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன்.
வேண்டாம், மாற்றிட்டேன்.
சாப்பிட்டு வான்னு தானே சொன்னேன், எடுப்போன்னு தானே சொன்னேன், அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன்.
வேலை இருக்குன்னு நீ எல்லாம் அது எப்போ முடியும்னு எனக்குன்னு தெரியும். அப்புறம் அங்கேயே வந்து பின்னாடியே நிற்கவா, அதான் இங்கே வந்துட்டேன். அப்புறம் அதோட எப்படி இருக்குன்னு தான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன்.
சரி ஃபோன் அடித்து கேட்டிருக்கலாம்ல, கூப்பிட்ருக்கலாம்ல.
வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண முடியுமா?
சரி ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்காச்சும் கேட்டிருக்கலாம்ல, ஒரு வாரத்தை ஃபோன் அடித்து மாற்றிட்டா வேண்டாமான்னு.
வேண்டாம், இருக்கட்டும். இன்னொரு நாள் அந்த சேலை உடுத்தனா எடுத்துக்கலாம்.
சரி ஏந்திரி, ட்ரெஸ்ஸை மாற்று, நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவோம் வா.
எங்கே உங்கள் தங்கச்சி கூடயா?
ம், அவ கூடயும் எடுப்போம், தனியாகவும் எடுத்துகிட்டு வருவோம்.
வரல மாமா, வேறு இன்னொரு நாள் பார்த்துக்கிடுவோம்.
அவள் கேட்டீங்க என்ன சொன்னேன்? நான் சாப்பிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்க வாரேன்னு தானே சொன்னேன். எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கேன்?
ஐயோ, நான் அதுக்காக சொல்ல வரல, அவள் கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேலாம், மறுபடியும் மாற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கா அதுக்கு சொன்னேன்.
யார்கிட்ட கேட்டு நீ மாற்றின? எல்லோரும் வருவாங்க போவாங்க, உன்னை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? உனக்கு என்ன அவ்வளோ அவசரம்? போ மாற்றி இருந்துச்சு, ஃபோட்டோ எடுக்க போகணும். அப்படியே எந்த விதத்துலேயும் மனசு கஷ்டப்பட்டு போகக்கூடாதுன்னு தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ கஷ்டப்பட வச்சிடாத, ஏந்திரி. எப்படி சொன்னால் பார்த்தரலாம். என்கிட்ட பேசாட்டாலும் ஃபோட்டோக்காச்சும் நின்று அவள் பிறகு பார்க்கும்போது வருத்தப்படுவாளா இல்லையா? ஃபோட்டோவில் கூட இருக்க மாட்டேக்கான்னு.
ட்ரெஸ்ஸு மாற்றினதுக்கா இந்த பேச்சு?
சரி போமா.
வேண்டான்னா இருன்னு சொல்லிடுவீங்களா?
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தானே நடிச்சு எல்லா பையனும் ஏமாத்துறிய. கல்யாணம் முடிஞ்சோன்னே ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வருதுல்ல.
பெரிய கண்டுபிடிப்பு தான். அவளை தர சொல்லிட்டான். நீங்கள் தானே லவ் பண்ணுதியே, அப்புறம் எங்களை ஏன் குறை சொல்லுதியே? நாங்களாம் உங்களை லவ் பண்ணதான் எங்களை கல்யாணம் முடியுங்கன்னு சொல்கிறோம்.
இந்த வார்த்தை யார் சொன்னாலும் நான் கேட்டுக்கிட்டேன். ஆனால் நீ மட்டும் இந்த வார்த்தையை சொல்லாத. என்கிட்ட வந்து நீ என்ன சொன்ன? லவ் பண்ணுறேன்னு சொன்னியா? அத்தை பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க, என்னையே கல்யாணம் பண்ணிக்காங்களாம். நான் உன்கிட்ட சொன்னேன்னு என்னைக்காச்சும் லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணுறேன்னு? நீ தானே என்ன டார்ச்சர் பண்ண. ஆ, கல்யாணம் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு? பண்ணுறதெல்லாம் இவா பண்ணிட்டு என்ன குறை சொல்லுதா?
சரி, லவ் பண்ணல, கல்யாணம் பண்ணுறேன்னு என்கிட்ட சொல்லவும் இல்லை. அப்புறம் எதுக்கு என்னைக்கு திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணியே? எங்கள் அப்பாவுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுக்க தெரியாதா? நான் என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருக்கான்னு தான் கேட்டேன். எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருந்துச்சு, அதனால் நான் சொன்னேன், அவ்வளோதான். விருப்பம் இல்லைன்னா வேறு யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, என்னை ஏன் கல்யாணம் பண்ணியா?
உன் டார்ச்சர் தாங்க முடியாமல் தான் நான் வேலைக்கு போயிட்டு கோடைக்கு வந்திருக்கேன். கோடை அன்னைக்கு சந்தோஷமாக இருக்க விட்டியா நீ? என்ன கல்யாணம் பண்ணுவீங்களாம்? எப்பா பாரு வரும்போதெல்லாம் இப்பவும் வந்திருக்கேன், அப்பவும் கல்யாணம் பண்ணுவீங்களா? இப்படியே கேட்பா எப்போ பார்த்தாலும். ஏ அரை மண்டலி, எங்கே போகிற சொல்லாமல்? வாண்ட தானே கேட்க, எங்கே போகிற?
வீட்டுக்கு போகிறேன்.
வீட்டுக்குன்னு யாரும் போகல.
அதுக்கு என்ன, நான் போகிறேன்.
உண்மையை சொன்னால் கோவம் வரும்ல.
ஆமாம், நான் தான் உங்களை கல்யாணம் பண்ண சொன்னேன், வேறு யாரும் கல்யாணம் பண்ணிக்குவீங்களோன்னு.
நீங்கள் எனக்கு வேணும்னு தான் அப்படி சொன்னேன். ஆனால் இப்போ வருத்தப்படுதேன்.
நல்லா வருத்தப்படு. போ, எங்கேனாலும் போ, ஆனால் போட்டோ எடுத்துகிட்டு போ. என் தங்கச்சி வருத்தப்படுவல்ல.
ஃபோட்டோ எடுக்க தான் போகிறேன்.
இல்லை, நானும் வரேன், கூப்பிட்டு போகிறேன்.
நடந்து போக காலும் இருக்குது, பார்த்து போகுது கண்ணும் இருக்குது.
கொழுப்பு தீவனம் அதிகமாயிட்டுன்னு நினைக்கிறேன். தான் கொழுப்பு ஏறி போச்சு.
ஆமாம், நீங்கள் போட்ட சோத்தில்.
நான் படமா உனக்கு யார் சோறு போடுதா?
எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் எனக்கு சாப்பாடு போடுதாங்க.
அப்படியா, சரி சரி. அப்போ நான் எடுத்து வந்து சரி கட்டியிருக்கேன், உங்கள் அண்ணன் எடுத்தாரன்னாலா எடுத்துக்கிட வேண்டியதானே? நீ எதுனாலும் உங்கள் அண்ணன்ட்டே கேட்டுக்கா சொல்லியாச்சு. யார்கிட்ட கேட்டாலும் கொன்று விடுவேன்.
ரொம்ப thanks. இனிமேல் நான் கேட்க மாட்டேன். எங்கள் அண்ணன்ட்ட கேட்பேன், வாங்கி தருவான்.
அதைத்தான் நானும் சொல்லுதேன், உங்கள் அண்ணன்கிட்டே கேளு, ஏன்ட்ட கேட்காதுன்னு.
சரி.
சரிங்க வாயேன், என் ஃபோனில் ஃபோட்டோ எடுப்போம். என் முன்னாடி இன்னைக்கு அழகாக இருக்கா.
உங்கள் தங்கச்சி தான் எனக்கு கல்யாண பொண்ணு, அழகாக இருப்பாள். போய் ஃபோட்டோ எடுத்து வைங்க.
நான் ஒன்றை தான் கூப்பிட்டேன், ஏன் முன்னாடி யாரு?
அது உங்களுக்கு தானே தெரியும் யாருன்னு.
சும்மா விளையாட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியும், கோவப்படாதவா.
யாரோ வாங்கி தந்த சேரீயில் நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்கள் தங்கச்சி கல்யாண ஃபோட்டோலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? நீங்கள் வாங்கி தந்த சேரீ தானே, அதில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு மாற்றி தந்துடுறேன்.
அட அரைமண்டல் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கேன், சீரியஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் எடுத்தது நீ அனுபவிக்காமல் வேறு யாருக்கு நான் வாங்கி கொடுக்க போகிறேன்? வாங்கிக்கா, யார்கிட்டனாலும் உங்கள் அண்ணன்கிட்ட அப்பாட்ட யார்கிட்டனாலும் வாங்கிக்கா. ஆனால் நான் வாங்கி தரேன், சரியா? எதுனாலும் நான் வாங்கி தரேன்.
நான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன்.
வா, ஏன் என் ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம்.
இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
கோவமா? ம்,
அத்தை எல்லோரும் எப்போ வீட்டுக்கு போகிறவ?
போகிறேன்னு சொன்னா இப்போ கொண்டு விடணும்.
யார் கூப்பிட்டு போகிறா?
யாராச்சும் ஒருத்தர் கூப்பிட்டு போவோம், இல்லைன்னா மச்சான் போவோம்.
சுனிலே, நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்லை, ஏன் நீங்கள் சாப்பிடலையானோ?
சாப்பிடலடா. சாப்பிடுவோமா?
நாங்கள் கடைசியில் தான் சாப்பிடுவோம், அண்ணெல்லாம் சாப்பிடும்போது.
எதுக்குடா எங்க கூட சாப்பிட வாயே, நாங்கள் என்ன தனியாக இருக்கோம்டா, பாவம் ஒரு மாதிரி இருக்கு. ஆமாம் மாமா வாயே.
இது என்ன புதுசாக இருக்குது, மாமாவா?
ஆமாம், நீ எனக்கு மாமா தானே உண்டு. பெரிய மாமா மாமா தான் கூப்பிடுவேன், மற்ற மூணு மாமாவும்.
அது சரிதான். இப்போ எதுக்கு கூப்பிடுதா? இவ்வளோ நாள் நீ எப்படி கூப்பிடலையா? என்ன பிளானு? கூப்பிட்டா கூப்பிட்டு போறா, விடாண்டா. இல்லைடா, இவ்வளோ நாள் கூப்பிட்டாலா? கூப்பிடல. சொன்னாலும் கூப்பிட மாட்டா பார்த்துக்கா. டேய் சுனிரும்பா, ஏதோ ஆப்பு வைக்க போகிறாள்னு நினைக்கேன். அண்ணங்கிட்ட மாட்டி விட போகிறாள் என்னமோ. இப்போ மகேஷ் ஏக்கு எப்படி கூப்பிடுத?
ஏக்கு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன், நான் பெரிய மாமாட்ட போய் சொல்லுவேன்.
பத்தியாடா, இவ வெறும் விளங்காதவா, மாட்டு விடைக்கு தான் பிளான் போடுதாள்.
சொல்லு, கூப்பிடணும் வேண்டாமா?
எதுக்கு இவ்வளோ நாள் கூப்பிடல, இப்போ எதுக்கு கூப்பிடுதான்னு தான் கேட்கேன். யார் சொன்னா?
அது கூப்பிடன்னு தோணுச்சு கூப்பிடுதேன். உங்கள் அக்கா திட்டுனா அதான் கூப்பிடுதேன்.
அதானா, எதுக்கு எங்கள் அக்கா திட்டினா?
அது உங்கள் அக்காட்ட பேசும்போது சுனிலுன்னு சொன்னேன், அதுக்கு தான் திட்டினேன். அவன் என் தம்பி நீ மாமனை கூடாம அவனை டே வாடா போடான்ட்டு இருக்க அப்படின்னு. என்ன கூப்பிடட்டா எப்படி?
ஏனம் பண்ணு, வெளியே வச்சு கூப்பிட்றாத, காலேஜில் வச்சு கூப்பிட்றாத சொல்லியாச்சு.
எதுக்கு வெளியே போனாலும் காலேஜ் போனாலும் நீ மாமா தானே?
லூஸு, நீ அப்படி உடனே என்னை எந்த பிள்ளையும் பார்க்காது.
உனக்கு அந்த ஒரு நினப்பு இருக்கா? ஐயரு இப்போ பெரிய மாமாட்ட போட்டு கொடுக்கேன்.
பத்தியாடா, இவ்வளோ வெறும் விளங்காதவளை பத்துக்கா, லூஸு.
நானும் சொல்லிக் கொடுப்பேன் மாமாட்ட, மாமா சுனில் இப்படி சொல்லுதான் அப்படின்னு.
ஏன்னா நீ தானே மகேஷ் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பேசுகிற? சொல்லாத, அண்ணனை தெரிஞ்சு அண்ணன் திட்டுவான். உனக்கு வில்லங்க வெளியே இல்லைடா, காலேஜில் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. யாருக்குன்னு எனக்கு மைண்டு சொன்னேன், மைனி இவ்வளோ காலேஜ் விட்டதுலேருந்து வீடு வரைக்கும் ரொம்ப பேசுதாலோ மைனி, என்னத்தை தான் பேசுதாலோன்னு தெரில அப்படின்னு. இப்போ தான் தெரியுது என்ன பிளான் போடுறதெல்லாம் மாட்டி விடலான்ட்டு. இவ்வளோ கூட கொஞ்சம் உஷாராக தான்டா இருக்கணும்.
சுனிலே தேங்க்ஸ்டா.
என் பேரை ஏறாட்டு சொன்னவா நடக்கிறத வேற சொல்லிட்டேன்.
எதுக்குடா? சாரிடா, நீ வருவேன்னு எதிர்பார்க்கல, நீ வந்துட்டலா, ஃபோட்டோ எடுக்கலாம் வந்திருக்கலாடா, தேங்க்ஸ்டா.
ஃபோட்டோ நான் யாருக்காகவும் எடுக்க வரல, என் ஃப்ரெண்டுக்காக வந்தேன். வேறு யாரையும் நினச்சி நான் வரல. இந்த கல்யாணமே என் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணம், அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். தேவையில்லாமல் யாரும் கற்பனை வளர்க்காண்டாம்.
எதுக்குடா? சாரிடா, நான் வந்துட்டு சாரி கேட்கலான்னு தான் பார்த்தேன், நீ கோவப்பட்டு திட்டு வேணுதான்.
நான் யார் உங்களுக்கு? நீங்கள் எதுக்கு என்கிட்ட சாரி கேட்கணும்? நான் எதுக்கு உங்களை திட்டணும்? உங்களுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லையே. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாதே.
எதுக்குடா அப்படி சொல்லுத?
இங்கே பாரு, நீ என்கிட்ட பேச வேண்டிய அவசியமே கிடையாது, புரியுதா? எதுக்குடா இப்படி பேசுதா? அதான் சாரி கேட்காங்கல்லாம். சும்மா இருடா, என்னை டென்ஷன் படுத்தாத. இப்போ நீ கூப்பிட போய் தான் நான் வர வேண்டியதாக இருக்குது.
அப்போ பேச மாட்டேன் என்கிட்ட இனிமே.
டேய், நான் எங்கள் அண்ணன் மரியாதை காப்பாற்றணும் தான் இங்கே இருந்துகிட்ருக்கேன், புரியுதா? உன் மைனியை சொல்லிரு சொல்லிட்டேன், என்கிட்ட பேசாமல் இருக்க சொல்லு. மைனி விடுங்க மைனி, அவன் பிற பேசுவான். கங்க்ராச்சுலேஷன் மச்சான்.
நான் வேணாண்டா, அவர் மட்டும் மச்சான் சொல்லுவேன்.
உன்னை வச்சு நான் கூப்பிடல, எங்கள் அண்ணன் எல்லோரும் சொல்ல சொன்னாங்க, அதான் கூப்பிடுதேன். சரி வீடு, அவன் கோவத்தில் இருக்கான்லாம், பிறகு பேசுவான். தப்பு ஓ மேலே வச்சுட்டு நீ எப்போ பேசுகிற மாட்டேன். மச்சான் விடுங்க, ரெண்டு பேரும் வாரலண்ணே, வாங்க சாப்பிட கூப்பிட்டு போகிறேன்.
அப்போ தான் வரமாட்டேன்னா இப்போ வாரேன்னா மாமாட்ட சொல்லிடுறேன்னு பயமா?
பயப்படுதாங்க உனக்கு ஆளை பேர் வாரி வரலையா?
அப்படியே சாப்பிடும்போது ஐஸ்கிரீம் வாங்கி தந்துரு மாமா.
திமிரு பிடிச்சவாம்மா எங்கள் அக்காளை மாதிரி. வேலை செய்யறதுக்கு தான்டா மாமான்னு சொல்லியிருக்கான். நல்லா மாட்டிக்கிட்டடா அப்போ. என்ன செய்ய, எனக்கு ஒரு நாள் தானே கூட்டு போக வேண்டியது, வேறு என்ன செய்ய? அண்ணன் தெரிஞ்ச அண்ணன் சத்தம் போடுவான். சரி வாங்கி தரேன் வா. நீ வரியடா? சரி வாரேன் வா.
கங்க்ராட்ஸ் டி, கங்க்ராட்ஸ்ண்ணே, கங்க்ராட்ஸ் டி, வாழ்த்துக்கள்ண்ணா. Thanks D.
தேங்க்யூம்மா.
இவ்வளோ தெரியும்ல ராகினி, திவ்யா.
திவ்யா தான் யாருக்குன்னே தெரியுங்களா? ராகினி அப்போ தான் வரும்போது பார்த்துருக்கேன்ல.
பரவாயில்லண்ணா, ஞாபகம் வச்சுருக்கீங்க.
ஏம்மா என்னம்மா?
2 வருஷம் கழிச்சு தான் பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்னா. லூசு நீ வேற, சும்மா இருடி. பாவண்டி அந்த அண்ணன். அடி வாங்காதடி, இதை சொல்ல இங்கே வந்த. எங்களால் முடிஞ்ச ஹெல்ப். ஹெல்ப்பே பண்ணாண்டா போ. இல்லாட்டா நான் எனக்கு தெரியாதா?
அதானே திவ்யா கரெக்டாக சொன்னேன்.
நீங்களுமா இருக்கு உங்களுக்கு.
அச்சச்சோ ராகினி சொன்ன மாதிரி அவசரப்பட்டோம் போலையே. ஒரு 2 வருஷம் ஃப்ரீயாக இருந்துட்டு வந்துருக்கலாம் என்னம்மா?
ஆமாண்ணே. சரி சாயந்தரம் வருவீங்களா அடி அங்கே? இல்லை பிரியா, நான் வீட்டுக்கு போகிறேன்.
எதுக்குடி இருந்துட்டு நாளைக்கு போகலாம்ல? உங்கள் அண்ணன்ட்ட ஒன்றும் சொல்லலையே, கேட்கணும். நான் வேணா அண்ணன்ட்ட சொல்லுதேன், இல்லைன்னா அண்ணன்கிட்ட சொல்லி பேச சொல்லுதேன். இல்லை, நானே சொல்லுதேன் அண்ணன்ட்ட. என்ன உனக்கு தனியாக சொல்லணுமா? இருந்துட்டு நாளைக்கு போ. காலேஜ் பண்ணலாடி நாளைக்கு. ஆமாம், எல்லாட்டாலும் லீவே எடுக்க மாட்டா. நாளைக்கு ஒரு நாள் லீவு போடு. ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரலடி. ட்ரெஸ்ஸு தானே, யார் ட்ரெஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன? சரி, நான் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லுவேன். ம் சரி சொல்லு, போவாத. நந்தினி வந்துட்டா ஓட்ட எடுக்க. நந்தினி thanks D. எங்கள் 3 மைனிக்கு thanks. எதுக்கு பிரியா தேங்க்ஸ்லாம்? இல்லை, 3 மைனி 3 அண்ணனும் நின்னா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். நந்தினி வரமாட்டானே டென்ஷனில் இருந்தேன், வந்துட்டலாம். அதான்
சந்தோஷமாக இருந்தால் சரிதான்.
பேசுவியா அப்போ என்கிட்ட?
தெரியல மாமா, நான் வரலன்னா கஷ்டப்படுது, அதுக்கு தான் வந்து ஃபோட்டோ எடுக்க. அவங்க தங்கச்சி சந்தோஷமாக இருக்கணும் மாமலா, அதுக்கு.
சரி, அண்ணனுக்காகவாச்சும் வந்திருக்கல.
ஃபோட்டோ எடுத்தது போதுமா?
அண்ணனும் வரல, அண்ணன் எல்லோரும் சேர்ந்து நின்னுங்க. சரி, நாங்கள் கீழே இருக்கோம்டி. ஆமாம், நானும் தம்பி அழதான் வெளியே வச்சுருந்தாங்க, பார்த்துட்டு வரேன். ம் சரிடி, போயிடாதீங்கடி. அண்ணா சரிடி, போகலை.
கை மேலே படுது, நவுண்டு நின்னுங்க.
புரியலை, என்னது?
கை என் மேலே பட்டிருக்கு, நவுட்டி வைங்க.
உன் மேலே தானே கைப்பட்டிருக்கு, வேறு யார் மேலேயும் படலையே.
வேறு யார் மேலே பட்டால் நான் எப்படி சொல்ல முடியும்? அது அவங்களா சொல்லுவாங்க. என் மேலே பட போய் தான் நான் சொல்லுதேன்.
சாரிம்மா, தெரியாமல் பட்டு ஃபோட்டோ எடுக்க தெரியும். பிரியா, சந்தோஷமாக இருக்கியா?
உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கண்ணா.
ம் சரி.
மாமா மாமா உங்களை தான் கூப்பிடுதேன், காது கேட்க கேட்கலையா?
யார் அது? மகேஷும் இல்லை, தேனும் இல்லை, வேறு யார் கூப்பிட்டா?
நான் கூப்பிட்டுருக்கேன் பக்கத்தில், காது கேட்கலையா உங்களுக்கு?
ஓ, நீங்கள் தான் கூப்பிட்டீங்களா? யாரை கூப்பிட்டீங்க?
உங்களை தானே கூப்பிட்டுட்ருக்கேன்.
என்னையா? ஏக்கு என்னைய கூப்பிடுதீங்க? மாமான்னு கூப்பிடுதீங்க, ஏக்கு அப்படி கூப்பிடுவீங்க?
எதுக்கு மாமா இப்படி கேட்கிய? நான் உனக்கு கேட்க தான் கூப்பிட்டேன்.
கேட்க வேண்டியதானே, யார்கிட்ட கேட்கணுமோ கேட்க வேண்டியதானே.
யாருக்கிட்டே கேட்கையா உங்களை கூப்பிடுதேன்.
என் கையை மேலே பற்றக்கூடாது. என்கிட்ட என்ன கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
சாரிம்மா, தெரியாமல் கைப்பட்டுட்டு. இனிமேல் இப்படி சொல்கிற அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன், சரிங்களா?
சும்மா சொன்னேன் மாமா, எதுக்கு கோவப்படுத்தீங்க? எப்போ போவோம் வீட்டுக்கு?
நான் எதுக்கு கோவப்படணும்? இதில் கோவப்படக்கு என்ன இருக்குது? அடுத்த ஆள் மேலே கைப்பட்ட சொல்ல தான் செய்வாங்க. நம்ம தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்.
வீட்டுக்கு எப்போ போவோம்?
பாலா, உன் தங்கச்சியை கொண்டு வீட்டில் விட்டு வந்துடுடா, வீட்டுக்கு போகணுமா? ஏன் அவளை மட்டுமா கொண்டு விடணும்? என்னாச்சு? எனக்கு என்ன தெரியும், வீட்டுக்கு போகணுங்க, அங்கே கொண்டு விட்டு வந்துடுறேன். எதுக்குடா அவள் மட்டும் தனியாக வீட்டில் போய் நினச்சி போகிறா? எல்லா வீடும் மொத்தமாக போக வேண்டியதானே? ஏன் நந்தினி,
என்னண்ணா?
வீட்டுக்கு எல்லாரும் மொத்தமாக போக வேண்டியதானே? இப்போ ஏக்கு தனியாக போய் அங்கே நினச்சி போகிறா?
நான் எங்கே போகிறேன்னு சொன்னேன்?
நீ தானே இப்போ வீட்டுக்கு போகணுன்னு சொன்னேன்ட்டு அவன் கொண்டு விட சொல்லுதான். என்னடா ஏக்குடா கொண்டு விட சொன்னேன், அவள் போகலாங்க.
என்னை எப்போ வீட்டுக்கு போவேன்னு தான் கேட்டேன் மாமாட்ட. அதுக்கு மாமா அப்படியே சொல்லிச்சு.
என்னடா பிரச்சனை? யார் இது என் பக்கத்தில் வந்து நிற்குது? உன் கையை மேலே பற்றக்கூடாது. இப்போ என்னத்துக்கு என் பக்கத்தில் வந்துருங்க? நீ ஏன் நவுண்டு போயிரு, இல்லைன்னு வச்சுக்கோ ஸ்டேஜ்னு பார்க்க மாட்டேன், யாரும் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன், வரைஞ்சே விடுவேன். துறப்போ போன்னு சொன்னேன், துறப்போ.
எக்காரணத்தை கொண்டு என் பக்கத்தில் வந்துடாது. இனிமே உங்களுக்கு தேவைப்படும் போது உங்களுக்கு பின்னாடியே நான் அலையணும். இல்லை கைப்பட்டு உங்களுக்கு கோவம் வருதோ? இப்போ என்கிட்ட வந்து நிற்கும்போது ஒன்றும் படலை.
சும்மா விளாட்டுக்காக அப்படி சொன்னேன், என்ன சொல்லுதேன்னு பார்ப்போன்னு. அப்படி தான் வருவேன் என் மாமாட்ட. உங்களால் என்ன பண்ண முடியும்? நீ ஃபுல்லாக நான் உங்கள் கூட தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன் உங்களை விட்டு.
கூட இருந்தால் நான் ஒரு வேலையும் செய்யாண்டாம். அவங்களுக்கு தேவைப்படும் போது மட்டும் நம்ம கூடயே இருக்கணும். நம்ம தேவைன்னு பக்கத்தில் வர மாட்டாங்க.
நான் எப்போ வர மாட்டேன்? நான் உங்ககிட்ட தானே இருக்கேன்.
அப்புறம் ஜென்னத்துக்கு அப்புறம் சொன்னேன் கைப்படுத்து நவுட்டுங்கன்னு.
சும்மா சொல்லி பார்த்தேன் என்ன சொல்லுதேன்னு பார்ப்போன்னு. நீங்கள் வந்தோடனே எப்படி நின்றுக்க வேண்டியதானே என்கிட்ட?
ஏன் அதை நீ செய்ய வேண்டியதானே?
ஸ்டேஜில் வந்துட்டு நான் எப்படி நிற்க முடியும்?
ஸ்டேஜில் நீங்கள் வந்து நிற்க மாட்டியா பக்கத்தில்? நாங்கள் மட்டும் பக்கத்தில் வந்து நிற்கணும். இப்போ எங்களை பார்த்தா ஒருத்தர் ஒன்றும் நினைக்க மாட்டாங்களா? என்னைய பார்த்தா ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டான். பொண்டாட்டி பின்னாடி அலை தானே
சொல்லணும். என் பொண்டாட்டி பின்னாடி தான் நான் போகிறேன், உங்களுக்கு என்னன்ட்டு.
ஏன் அதே பதில் நீங்கள் சொல்ல வேண்டியதானே? நீங்கள் பக்கத்தில் வர வேண்டியதானே?
நான் கேட்டால் சொல்லிடுவேன், நான் என் மாமா கூட தானே நிற்கேன், உங்களுக்கு என்னன்னு கேட்டுருவேன்.
அதான் நானும் கேட்கேன். அப்போ செய்ய வேண்டியதானே? வாய் கொஞ்சம் வாயை பேசுகிற நீ. இத்தனை வருஷமாக என்னன்னு தான் இருந்தியோ தெரிலப்பா.
சரி, எப்போ வீட்டுக்கு போவோம்?
என்னாச்சு, வீட்டுக்கு போகணுமா?
கேட்கேன் சொல்லுங்க.
போக வேண்டியதான். வீட்டில் போயிட்டு வெளில பால் பழம்லாம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பணும்ல. அப்புறம் நம்மளும் போக வேண்டியது இருக்குது. நேரம்லாம் அனுப்பிட வேண்டியது வீட்டுக்கு. ஒரே கூட ஒரே அப்படியா கூட வீட்டில் போய் ரெஸ்ட் எடு. நான் இங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு செட்டில் பண்ணிட்டு வரேன்.
அவ கூட நான் போகல.
எதுக்கு பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
பேச மாட்டேன்.
காலையில் என்ன சொன்ன உன்ட்ட? புரிஞ்சுக்கிட்டேன்னா புரிஞ்சுக்கிட்டே இல்லையா?
இப்போ ஃபோட்டோ எடுக்க வந்தால thanks சொன்னேன். அப்புறம் பேசினேன். பேசுவீங்களான்னு கேட்டேன். நான் தெரியல அப்படின்னு. மாமா நான் வராமல் வருத்தப்படுது ஃபோட்டோ எடுக்க, சந்தோஷமாக இருக்கணும்ல தங்கச்சி, அதான் வந்தேன்னு சொல்லியிருக்கேன்ல.
இது சொன்னால் பேசுனதுக்கு அர்த்தமாயிருமா? என்ன பண்ண போகிறீங்க
மாமா நீங்கள் இருக்கீங்களே, ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறீங்கப்பா என்ன.
சொல்லுங்க, எப்போ பண்ண போகிறீங்க?
பிரியா கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks D.
ஏய் நந்தினி பேசுகிறாள் பிரியாட்ட, பரவாயில்லையே. அவன் தீர்ந்துருச்சா என்ன? இல்லை இவன் ஏதாச்சும் வேலை பார்த்தானான்னு தெரியலையே. டேய் என்ன உன் வேலையா?
பேசுவேன் நந்தினி.
பேசுகிறேன். சந்தோஷமாக இருக்கியா?
உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன்.
ம் சரி.
சும்மா இரே எருமை கெடுத்து விட்றத. ஒன்றால் மட்டும்தானே சரி பண்ண முடியும் அவனை. தெரியுதுல, அப்புறம் என்ன? இது ஏன்டா இத்தனை நாள் அன்னைக்கே பேச வச்சிருக்கலாம்ல. என்ன அவன் தங்கச்சி வச்சு தெரிஞ்சு அப்படி பேசுகிறேன்? அன்னைக்குன்னா பேசணும்னு வச்சுக்கோ, கதை கந்தலாக போயிடும்.
ஆமாம்.
I love you Mrs Durai.
Okay.
என் செல்ல மிஸ்ஸஸா?
ஆமாம்.
இப்போ என் மிஸ்ஸஸ் கேட்டதை பண்ணணும்ல, ஃபோட்டோ எடுப்போமா?
வேண்டாம், வேற எடுப்போம்.
ஏம்மா என்னாச்சு, கோவமா?
இல்லை இல்லை, கோவம்லாம் இல்லை. அது அப்போ ஃப்ரெஷ்ஷாக கிளம்புனா நல்லா இருந்திருக்கும். இப்போ நல்லா இல்லை.
திருட்ராஸ்கல்டா நீ. பாரு உங்கள் அண்ணன் என்ன திட்டுறான் பாரு.
எங்கள் அண்ணன் தானே திட்டத்தை வாங்கிக்கங்க.
பற்றியா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தா நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுது ஏன்?
எனக்கு என் மாமா முதல்ல முக்கியம், எங்கள் அண்ணனும் முக்கியம். ஆனால் என் மாமாவுக்கு எங்கள் அண்ணன் முக்கியம்ல.
என்ன தெரியுமா? வா பிரியா, ஃபோட்டோலாம் எடுத்துட்டீங்களா? வீட்டுக்கு போமா, நேராக ஊற்றலாம், அங்கே வர போகணும்.
போவோண்ணா.
சரி, நம்ம காரில் பெரிய காரில் கிளம்புங்க.
ஏன்னா அப்போ நீங்கள் வரலையா?
கொஞ்சம் வேலை இருக்குது பிரியா, அதை முடிச்சுட்டு நாங்கள் வரோம். போய் வீட்டில் போய் எல்லா வேலையும் பாருங்கள். ரெடியாக உங்கள் அடுத்து கிளம்புங்க. இவியை முன்னிட்டு கூப்பிட்டு போங்க, கூட வருவாங்க.
இப்போ அம்மா அக்கா எல்லோரும்?
வீட்டில் கொண்டு விட்டு வந்தாச்சு. வீட்டில் வேலை பார்த்துட்ருக்காங்க. நந்தினி போறியாம்மா?
நான் என்ன உங்கள் கூடயே வரேண்ணே.
வேண்டாம்மா, கொஞ்சம் நேரம் போய் படுத்துரு சரியா? வந்தோடனே கிளம்புவோம். அங்கே வர போகணும்ல, ரொம்ப டயர்டாயிரும்மா.
ம் சரி மாமா.
கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் ஃபோட்டோ எடுப்போன்னு.
அது வரைக்கும் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணாமல் இருக்கணும்.
ம் ஆமாம், வீட்டுக்கும் ஆட்கள் வந்தாலும் வருவாங்கம்மா. அந்த நேரம் நீ நைட்டி போட்டுட்ருக்கிறியா, நல்லா இருக்குமா?
ம் சரி மாமா.
சரி கிளம்புங்க, பேக் நான் எடுத்து வரேன், எடுத்து போக வேண்டாம்.
ம் சரி.
பவி சாமியா கிளம்புங்கம்மா பிரியா கூட. பவி நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு பிரியாளுக்கு, அவளுக்கு என்ன திங்ஸ் வேணும்ன்ட்டு எடுத்து வைங்க, கொண்டு போகிறதா.
ஆ சரி மச்சான்.
பிரியா உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ சரியா? பார்த்துக்க, எல்லா பொருளும் வந்திருக்கும் வீட்டுக்கு சரியா? எதுவும் மாற்றணும்னா சொல்ல, மாற்றிடுவோம் உடனே.
இருக்கட்டும், நான் இது வரைக்கும் நீ தானே எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. இது எனக்கு பிடிக்காம போயிடும்மா? எனக்கு பிடிச்சதா பார்த்து பெஸ்ட்டானதான் நீ செலக்ட் பண்ணியிருப்ப. ஆனால் சாரிண்ணா, இந்த ஒன்று மட்டும் நான் செலக்ட் பண்ணிட்டேன்ல, மன்னிச்சிருண்ணா.
சரி விடு, சந்தோஷமாக இரு, அது போதும் எனக்கு.
ம் சரிண்ணா.
சரி கிளம்புங்க வாங்க.